Hi friends, welcome to Dindigul MSA Vels TV. தீபாவளிக்காக ஏகப்பட்ட ஸ்டாக்கு டீலர்ஸ்க்கும் கஸ்டமருக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வேறு யாராச்சும் டீலர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, வெளியூர்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக கால் பண்ணுங்க. ஒரு 1 இயர் ஃபுல் வாரண்டியோட நம்ம டிவி எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணிருக்கோம். ஆல்ரெடி திண்டுக்கல், நம்ம இங்கே ஒட்டன்சத்திரம், இங்கிட்டலாம் லோக்கலில் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சென்னைக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம் டிவி டீலர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. உங்களுக்கு வேணும்னாலும் தாராளமாக கால் பண்ணுங்கள். நம்ம தாராளமாக கொரியர் இல்லாட்டினா லாரி சர்வீஸ் எதில் வேணால் நீங்கள் இது பண்ணலாம். நம்ம டிவி போட்டுட்டோம்னா நம்ம வாரண்டி கரெக்டாக நீங்கள் இருக்கிற இடத்துல கூட நம்ம வாரண்டி சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி தீபாவளிக்கு ஏகப்பட்ட புது வரவு வந்திருக்கு. 32 ஸ்மார்ட்டு, 24ல் ஸ்மார்ட் டிவி, ஏகப்பட்ட டிவி ஸ்டாக் நம்மள்ட்ட இருக்குது. அந்த வரிசையில் இன்னைக்கு நமக்கு ஒரு 65 இன்ச்சஸ் web OS வந்திருக்கு. அது இப்போ எப்படி இருக்குது, எப்படி இருக்குன்னு நானே பார்த்ததில்ல. நான் கிட்டத்தட்ட ஒரு 55 இன்ச்சஸ் வரையும் நான் பார்த்துருக்கேன். மே ஸ்டோர் ரூமில் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம். அதுமாரி பார்த்தீங்கன்னா 85 எல்லாமே பார்த்துருக்கேன். பட் நான் இங்கே என் கடையை இன்னைக்கு தான் அன்பாக்ஸ் பண்ணுறது ஒரு 65 இன்ச்சஸ்ஸு. இது எப்படி இருக்குது என்னன்னு பார்ப்போம் வாங்க. நான் சக்க வெயிட்டு தரமான வெயிட்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு லாக் ஓப்பன் பண்ணிக்குவோம். இதே மாதிரி 4 சைடு லாக் இருக்கு. 4 கிளிப் எடுத்தாச்சு. ஒரு 5 கிலோ இருக்கும் போல். இதுவே ஒரு 5 கிலோ இருக்கும் போல். ஸ்டாண்டு மட்டும் தான் வெயிட்டு, ரிமோட்லாம் வெயிட் இருக்காது. உங்களுக்கு ஸ்டாண்டு வந்து மெட்டலில் வரும், ஃபுல் மெட்டலு. உங்களுக்கு வெயிட் தாங்கணும்ல, அவ்வளோ வெயிட்டிங் தாங்கணும். அதுக்காக மெட்டலில் ஸ்டாண்டு, இதுதான் வெயிட். அது எப்படின்னா ரிமோட்டு, அதுக்குரிய ஸ்க்ரூஸு, மேனுவல் கார்டு, இதுதான் உங்களுக்கு web OS remote, அதுக்குரிய மேனுவல் கார்டு, ஸ்க்ரூ எல்லாமே இதிலே கொடுத்துட்றாங்க. இதுதான் 65 இன்ச்சஸ், ஒரு பெரிய டிவி.
Powered by web os. அதாவது மற்ற டிவி கூட நான் ஈஸியாக பின்னாடி கூட கேபிள் இது பண்ணிடலாம். இது கொஞ்சம் பெரிய டிவினால கேபிள் ஒரு பெரிய டிவி, என் கையளவுக்கு இருக்கு டிவி, ஒரு நல்லா இருக்கு. இப்போ லோடிங் ஆகிட்டு இருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு metal body, full metal body. Remote pair பண்ண கேட்குது. டிவி கொடுத்துருக்கேன். இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதான் ஓப்பன் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நெட்ஒர்க்கில் போய் நம்ம நெட்ஒர்க் கனெக்ட் பண்ணுவோம். நெட்ஒர்க் கனெக்ட் பண்ணியாச்சு. என்னப்பா தமிழே தெரியாது, இல்லை இங்கிலீஷே நமக்கு அறகுறை. Welcome to magical remote service. ஒரு பெரிய லென்த்தான ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. இது ரிமோட் வந்து உங்களுக்கு ஸ்க்ரோலர் ரிமோட் தான். அது ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரோல் ஆகும். நீங்கள் கீழே டவுன் பண்ண டவுன் பண்ணால் அதுவே டவுன் ஆகும். நெக்ஸ்ட்டு கொடுத்துருவோம். எல்லாத்துக்கும் பர்மிஷன் கேட்கும், அலோவ் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் இந்த ரிமோட் எது எது செட் ஆகணுன்றது இப்போதைக்கு டிவி மட்டும் கொடுக்குறேன். அப்புறம் அவங்க கஸ்டமர் எப்படி ஆண்டனா கொடுத்துருக்கீங்களா உங்களுக்கு? இப்போ எல்லாத்துக்குமே அப்டேட் ஆப் இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் டிவி நாங்களே இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லாமே அப்டேட்லேருந்து எல்லாமே நம்ம கொடுக்கணும், அதுக்காக கொடுத்துட்ருக்கோம். லான்ச் ஆகிடுச்சு. க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ ஹோம் பேஜ் கொடுப்போம். ஹோம் பேஜ் கொடுத்தாச்சு. ஒரு பெரிய டிவி, ஒரு ஐபிஎஸ் பேனலோட வருது டிவி. உங்களுக்கு மேஜிக்கல் ரிமோட், ஸ்க்ரோலர் ரிமோட் தான். ரிமோட் நீங்கள் எங்கிட்ட யூஸ் பண்ணாலும் யூஸ் ஆகும் ரிமோட்டு. இப்போ டிவி அப்டேட் எது இருக்கான்றதையும் நான் காமிச்சிடுறேன். அப்டேட் எப்படி பார்க்கணும்னா செட்டிங்ஸ் வந்து கொடுத்துடணும். செட்டிங்ஸ் கொடுத்தோன்னே ஆல் செட்டிங்ஸ் கொடுத்தீங்கன்னா கீழே சப்போர்ட்டில் போயிட்டு சாஃப்ட்வேர் அப்டேட்டில் கொடுத்தோம்னா செக் ஃபார் அப்டேட் இருக்கு, அப்டேட் கொடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்டேட் ஆயிடுச்சு. ஒரு யூடியூப்பில் வீடியோ வச்சு பார்க்கலாம், பார்ப்போம். உங்களுக்கு எல்ஜிலேருந்து எல்லா அப்டேட் வந்து எப்போ எப்போ அப்டேட் வருதோ எல்லா அப்டேட்டும் அப்போக்கப்போ வந்துக்கிட்டே இருக்கும். ஆன் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்ப்போம். இதே வாய்ஸ்லேருந்து எல்லாமே வந்துடும். ஒரு பிக்கஸ்ட் டிவி, ஒரு பெரிய வீடியோ தமிழில் போடுவோமா? கொடுத்துருக்கோம். இப்போ இது எதில் இருக்குன்றதையும் காட்டுறேன் பாருங்கள். 480ல இருக்கு 2. நான் பெரிய டிவினால உடையும்னு நினச்சேன். ஆனால் 480 என்ன குவாலிட்டி வருதுன்றதையும் பார்த்துக்கணும். 2160னா இதுதான் ஒரு இது. 14ல் வேணால் வச்சு பார்க்குறேன். 1440ல்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குவாலிட்டி. இதுலேயே இன்னும் 4Kல இருக்கான்னு மட்டும் நான் பார்த்துக்கிறேன். இருங்க. இது உங்களுக்கு வந்து 1080க்கே இந்த குவாலிட்டி இருக்குது. நான் 4Kல ஒரு வீடியோ அதை வச்சு காட்டுறேன். ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்துடும் உங்களுக்கு. லைட்டாக பஃபர் ஆகும். 4K குவாலிட்டியை பார்த்துக்குங்க. ஃபுல் சவுண்ட் வச்சுருக்கேன். மியூட் போட்டு வைக்கிறேன். இப்போ வரும் ஓரளவு. இன்னும் குவாலிட்டி இருக்குது, பட் நம்ம டேட்டா ஸ்லோவாக இருக்குது, வேறு ஒன்றும் ரீசன் கிடையாது. இதுதான் ஒரு 65ஓட ஃபுல், பட் நம்ம இதில் ஸ்லோவாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கே உங்களுக்கு ஸ்லோ. 1080யில் வச்சு இல்லை, 2160யில் வச்சோம்னா, 4Kல வச்சோம்னா குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. இந்த டிவி உங்களுக்கு என்ன, நம்ம திண்டுக்கல் MSA Vels டிவிக்கு நேராக வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு ஒரு லோ நம்ம ஸ்டோர் ரூம் வந்து விசிட் பண்ணி இது.